Kovai Tatabad பகுதி காமராஜர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோவை நாடார் சங்க தலைவரும் பள்ளி தாளாளருமான பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்டம் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 90 சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்ற 185க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு தலா 10,000 மற்றும் 5,000 வீதம் வழங்கப்பட்டது. மேலும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கினார்கள். முன்னதாக கிரகலட்சுமி பாஸ்கரன், கவிதா ஆனந்த், ரத்தினமாலா, ராஜேஷ்குமார் ஆகியோர் குத்து விளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து காமராஜர் மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் ஹேமா ஸ்டாலின் வரவேற்புரை வழங்கினார். சங்க தலைவர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக முத்தூஸ் மருத்துவமனை நிறுவனர் முத்து சரவணகுமார் மற்றும் கௌரவ விருந்தினர்களாக கிருபா மருத்துவமனை டென்னிஸ் கோயில் பிள்ளை, தாமிரபரணி அண்ட் கோ சேர்மபொன் மற்றும் தொழிலதிபர் பரமானந்தம், தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் தலைவர் முருகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள், நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து நாடார் சங்க பொதுச் செயலாளர் விமல ராகவன் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் நாடார் சங்க அறக்கட்டளை சார்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கி வருகிறோம். எங்களது தலைவர் பாஸ்கரன் தலைவராக பொறுப்பேற்றது முதல் சிறப்பாக வழிநடத்தி வருகின்றார். தற்போது மொத்தம் ரூபாய் 15 லட்சம் வரையில் வழங்கியுள்ளோம் என்று கூறினார். மேலும் செல்வபுரத்தில் நாடார் சங்கம் சார்பில் மிக பிரம்மாண்டமான திருமண மண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. அதற்கு பாஸ்கரன் மற்றும் அவரது குடும்பம் மற்றும் உறவினர்கள் வகையில் 1.5 கோடிக்கு மேல் வழங்கியுள்ளார்கள். இத்தகைய செயல் மிகவும் பாராட்டுதலுக்கு உரியது என்றும் அவரது வழியில் பயணிப்போம் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கோவை நாடார் சங்க பொதுச் செயலாளர் விமலராகவன், துணைத் தலைவர்கள் சந்தன பால்ராஜ், வாசகன், செயலாளர்கள் பால்ராஜ், சிலுவை முத்துக்குமார், பொருளாளர் ராஜமாணிக்கம் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுடைய 123வது பிறந்த நாள் விழா காமராஜர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கோவை நாடார் சங்கத்தினுடைய தலைவரும் காமராஜர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளருமான டாக்டர் ஆர் பாஸ்கர் நாடார் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்டத்தை சுற்றியுள்ள 185 மாணவ செல்வங்களுக்கு 10வது, 12வது, 11வது மதிப்பில் 90% விழுக்காடுகளுக்கு மேல் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு ரூபாய் தலா 10,000 ரூபாய், ஒட்டுமொத்தமாக ரூபாய் 15 லட்சம் ரூபாய் காமராஜர் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் சார்பாக எங்களுடைய நாடார் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஆர் பாஸ்கர் நாடார் அவர்கள் அனைத்து பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் ஊக்கத்தொகை கொடுத்தார்கள். இதிலே முதன்மை விருந்தினராக டாக்டர் முத்து சரவணன் அவர்களும், கௌரவ விருந்தினராக டாக்டர் டென்னிஸ் கோயில்பிள்ளை அவர்களும், சேர்மன் பொன் அவர்களும் வந்து கலந்து கொண்டார்கள். அண்ணாச்சினுடைய துணைவியார் திருமதி கிரகலட்சுமி அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. மிகச் சிறப்பாக இந்த விழா நிறைவு பெற்றது. ஆண்டுதோறும் இது எங்களுடைய தலைவர் டாக்டர் பாஸ்கர் நாடார் அவர்கள் பதவியேற்று கடந்த 3 ஆண்டுகளாக இந்த விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆண்டுதோறும் இந்த விழா சிறப்பாக நடைபெறும். எனவே வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் மீடியாக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.